இது என்ன அரிசிங்க?
அது பச்சரிசிமா.
அட, இது நம்மளோட டம்மி பீஸாவுல இருக்கு. அப்ப கேம இங்க இருந்தே ஆரம்பிச்சிட வேண்டியதான். நந்தி அரிசி மண்டி. Hello mister Nandi.
என் பேர் நந்தி இல்லையா?
பின்ன என்ன தொந்தியா?
தொந்தி இல்லையா?
யோ, நந்தி வேணா இல்லைன்னு சொல்லு, தொந்திய வச்சுக்கிட்டே இல்லைங்கிற. அதான் தொட வரைக்கும் தொங்குத.
தொந்தி இருக்குதுயா, நந்திய மேல இல்ல, என் குலசாமி பேரு.
ஆமா, நீ பேசும்போது உன் உடம்புல உதறல் ஓவரா இருக்கே, எது சுகர் இருக்கா?
தம்பி எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சீங்க?
முகரே ஒத்து பார்த்தா தான் முக்கா கூட மைசூர் பாக்கு தெரியுதுல்ல. அப்புறம் சுகருக்கு பாவக்காய குலோ கணக்கில் வாங்கி தின்னு. பாவக்காய் திங்கிறப்ப மட்டும் பச்சை சட்டை போடாத, சுகர் இறங்காது.
ஏன் அவன் பாவக மட்டும் பத்தியா இருக்குது, அதை மட்டும் தூக்கி சொல்ற. என்ன எனக்கு கேளு போய் இருச்சியா, சிம்பிள் இருச்சியா?
ஏன் இப்ப டேக்கா பாக்குற? சுகர் இருந்தா பச்சை சட்டை போடக்கூடாது, பிரஷர் இருந்தா சேப்பு சட்டை போடக்கூடாது, காமால இருந்தா மஞ்சள் சட்டை போடக்கூடாது. இதெல்லாம் சீனா வைத்தியம். சீனாவில போய் கஷ்டப்பட்டு படிச்சுட்டு ஓசில ட்ரீட்மெண்ட் சொன்னா ஓவரா பேசுற.
என்ன தம்பி சீனாவில் படிச்சீங்களா?
பின்ன சீனாவுக்கு போய் பத்து வருஷம் எட்டு கோர்ஸ் படிச்சிருக்கேன். ஆமா. ஐயோ, தப்பா பேசுற மாதிரி இருக்கு.
சீனாவில் படிச்சதுக்கு உங்க மூஞ்சிக்கு சம்பந்தமே இல்லை தம்பி. இப்போ உங்களுக்கு என்ன வேணும்?
அப்படி கேளு. அதாவது இப்ப எனக்கு இருநூத்தி ஐம்பது மூட்டை அரிசி வேணும்.
இருநூத்தி ஐம்பதா?
ஆமா,
ஏன் தம்பி இது முதல்லயே சொல்லிருக்கலாமே, வந்த உடனே என்னென்னமா பேசிட்டீங்களே.
அப்படி இப்படின்னு பேசினா தானே அந்த இடத்துக்கு வர முடியும். சரி, இப்ப என்ன செய்யற? எங்க இருந்து ஆரம்பிக்கிறது தெரியலையே. புழுங்கல்ல ஒரு பத்து நீ எழுதிக்க.
இருக்கு தம்பி, எழுதிக்கிறேன். புழுங்கல்ல பத்து, பொன்னியில ஒரு இருபது,
பொன்னில ஒரு இருபது, இட்லி அரிசியில ஒரு எண்பது,
இட்லி அரிசியில ஒரு எண்பது,
சட்னி அரிசியில ஒரு தொண்ணூறு, ரம்பாவில சி ரம்பா சாப்பிடுற சம்பாவில ஒரு தொண்ணூறு, இங்க ஐயாயிரம் ஒரு ஐம்பது.
சட்னியா ரம்பாவா தொண்ணூறு, ஐம்பது.
ஆக மொத்தம் எவ்வளவு
ஆக மொத்தம் இருநூத்தி ஐம்பது மூட்டை ஆகுது தம்பி.
ஆகுதா?
ஆமா தம்பி, அனுப்பிச்சிடவா?
இப்ப வேணா.
இப்ப வேணாமா? பின்ன எப்பதான் வேணும்?
யோ, ஒரு அரை மணி நேரம் வாங்கிக்கிறியா? இப்போதைக்கு நான் கேட்ட அரிசி இல்ல, ஒவ்வொரு குள்ள சாம்பிள் மட்டும் கொடு.
ஒவ்வொரு மூட்டைக்கும் ஒவ்வொரு கிலோ சாம்பிளா? தம்பி சாம்பிள்னா ஒரு பேப்பர்ல கட்டி தருவாங்க. நீங்க கிலோ கணக்குல கேக்குறீங்களே.
ஏயா, பேப்பர்ல கட்டி தரதுக்கு உபதியா? இருநூத்தி ஐம்பது மூட்டை வாங்குறல, ஒவ்வொரு மூட்டைக்கும் ஒவ்வொரு கிலோ அரிசி சாம்பிள் விட்டா கொஞ்சம் பேர் பண்ணி பையா அஞ்சாறு கடை விட்டு ஒன்றை வந்து மாதிரி புத்தி செருப்பால் அடிக்கும்.
ஆமா தம்பி தம்பி வாங்க தம்பி, கோச்சிக்காதீங்க தம்பி. வேணா ஒரு கை போட்டு தரவா?
ஒரு கையா? சரி, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், ரெண்டு கையா போட்டு விடு.
ரெண்டு கையா? அப்படின்னா ஒரு கிலோ வந்துருமே.
ஐயா, வந்துட்டு போதியா? ஏன் அம்புட்டு அரிசி ஓன தானே வாங்க போறேன், உன்னை விட்டுட்டு வேற ஆள்கிட்ட போறேன்னு நான் சொன்னேன்.
ஆமா,
போட்டு விடியா.
இன்னைக்கே வாங்கிடுவீங்கல்ல?
வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன். போறியா? போடு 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 போடு.
போடுறேன் போடுறேன் போடுறேன்.
எவ்வளவு நேரம் அங்கேயே இருக்கிறது?
இது சாம்பிள் வாங்குற மாதிரி தெரியலையே.
ஆனா எல்லா கடையிலும் இப்படிதான் வாங்கிட்டு இருக்கேன். போடு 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 போடு.
எல்லா கடையிலுமா?
போடியா, சும்மா கலந்து போடியா, நான் போய் பிரிச்சுக்கிறேன்.
அந்த பையன் பிடிங்க தம்பி.
இந்தா இந்தா இந்தா,
அண்ணா
அள்ளி போடு அள்ளி போடு அள்ளி போடு.
புடி புடி போடுங்க.
இன்னைக்கு உனக்கு நல்ல வியாபாரம்யா. இருநூத்தி ஐம்பது மூட்டை விற்க போற நீ. போடு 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 போடு. அள்ளி தான் போட. என்ன வழங்காத ஐயா, அன்னத்தை அளக்காதயா, அல்சர் வரும்.
போட்டாச்சு தம்பி.
Very good.
ஆமாடா.
டேய் அரிசி புட்டா
ம்.
இதோ வந்துட்டேண்ணா.
வா, இதை கொண்டு வண்டியில வை.
சரிண்ணே.
அப்புறம் இந்த சாமியில பூரா எங்க முதலாளிட்ட காட்டுறேன்.
ஆ?
அவருக்கு பிடிச்சு போச்சுன்னா லாரி அனுப்பிச்சு விடுறேன், பணத்தை வாங்கிட்டு லோட ஏற்றி விட்டுரு. ஓகே?
அப்ப முதலாளி நீ இல்லையா?
முதலாளி யாருக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அநேகமா என்னில இருந்து ஆயிரம் நினைக்கிறேன். வரட்டா?
தம்பி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
என்ன
ஒரு விசிட்டிங் கார்டு முதலாளியோடது கொடுத்துட்டா.
விசிட்டிங் கார்டு வருமா?
ஆ,
ஓஹோ, ஆமா. அது என்ன அரிசி?
அது பிரியாணி அரிசி.
அத அப்புறமா வாங்கிக்கிறேன். இந்த கார்டை பத்திரமா வச்சுட்டு அப்பப்ப உங்களுக்கே போன் பண்ணிக்கங்க.
ஆமா. ஆ, சரி ஆ, சரி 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 சரி.
அப்புறம் பச்சை சட்டை பாவக்கா மறந்துடக்கூடாது. சீனா வைத்தியம். ஓகே பத்தா?
பையன் நல்ல பையனா தான் இருப்பான் போல இருக்கு. நம்ம காடு அடிய போட்டான் ஐயா.
பாக்கி மறக்காம கொண்டு வந்து கொடுத்துறேன்.
சரிக்கா.
இந்தா
அக்கா அக்கா, அண்ணனுக்கு சாம்பிள்ல நிறைய அரிசி தேய்ச்சிட்டா இருக்கா.
கொடு.
இந்தாங்க.
இந்தா, இது எந்தெந்த மூட்டைன்னு பார்த்து போட்டுரு.
ஆ சரிக்கா. எப்படிக்கா அவ்வளவு ஒரு திறமைசாலியை கண்டுபிடிச்சியா?
என்னது திறமைசாலியா?
ஆ
ஐயோ போடா தடியா தடியா.
ஆ
எங்க அப்பா ஒரு பெரிய மளிகை கடை வச்சிருந்தாரு.
ஆ
அவர்கிட்ட வந்து அரிசி சாம்பிள் பக்கம் வந்தாரு இந்த மனுஷன். கடைசியில என்ன சாம்பிள் பார்த்துட்டாரு. இந்த விஷயம் தெரிஞ்ச எங்க அப்பா எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்காம அடிச்சு துரத்தி விட்டாரு.
ஆ
என் தலையெழுத்து வர்ற வழியிலே ஒரு கோயில வச்சு தலையை கட்டி குடுத்தனம் நடத்த கூட ஒரு வீடு இல்லாம இதோ இந்த கடையிலே வச்சு குடுத்தனம் நடத்திட்டு இருக்காரு.
மல்லியா, நான் கொடுத்து விட்ட அரிசி பூரா வந்துருச்சா? இன்னைக்கு சாம்பிள் அரிசி எல்லா கடையிலும் சமத்தா வாங்கியாச்சு.
ஆ குடியாச்சுண்ணே.
இனிமேல் சாம்பிள் கம்மின்னு எவன்டாச்சும் போய் கேட்டோம்னா என்னைய சாம்பிள் பாத்துருவாங்க. ஆகையினால இருக்கிற அரிசியை வச்சு பெரிய கடையாக்கி அதை டெவலப் பண்ணி ஹோல்சேல் வியாபாரி ஆகி உங்க ஒப்பே அரிசி மண்டியை விட பெரிய மண்டி ஆக்குறதாண்டியா என் லட்சியம்.
நீங்க ஒரு மனுஷன், இது ஒரு பழ
ஏண்டி?
அண்ணா வணக்கண்ணே.
அட வாங்கண்ணே, என்னென்ன வேணும்?
ஒரு இருநூத்தி ஐம்பது மூட்டை அரிசி வேணாண்ணே.
இருநூத்தி ஐம்பது மூட்டையா?
ஆமாண்ணே.
எப்ப வேணும்?
இப்ப வேண்டாண்ணே, அடுத்த மாசம்.
அடுத்த மாசம்.
ஆமாண்ணே ஆமா.
அப்ப இப்ப என்னென்ன வேணும்?
இப்ப எல்லா அரிசிலையும் ஒவ்வொரு கிலோ சாம்பிள் வேணாண்ணே.
ஒவ்வொரு கிலோ அரிசி சாம்பிள்.
ஆமாண்ணே
இத பூரா முதலாளி வேண்டாம் சொல்லிருப்பாரு.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
முதலாளி நம்மளை பத்தி வெளியில எதுவும் விசாரிச்சீங்களா?
ஆஹா, அப்படிலாம் ஒண்ணும் விசாரிக்கலண்ணே.
அப்ப வாங்க சாம்பிள் கொடுத்துருவோமா?
இல்ல நல்லா இருக்கானே.
எவ்வளவு அழகா பணம் பண்ணி வந்திருக்காரு.
அப்ப சாம்பிள் நிறைய கொடுங்க.
ஏண்டா பிக்கா, அதே இருநூத்தி ஐம்பது மூட்டை அரிசி, ஒவ்வொரு கிலோ சாம்பிள், அதே முதலாளி. ஒரு மனுஷனை அப்படியே வர காப்பி அடிக்கிறது, அப்படியே வர அடிக்கிறது, தொழில ஒரு சேஞ்ச் வேணாம். உருவந்த கோமணத்தை சாம்பிள் கிட்டே வந்தா சாம்பிள் கேட்கிற ராஸ்கல். சாதாரண அந்த இடத்துக்கு வரலடா. அஞ்சு வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா. அப்பேற்பட்ட என்கிட்டயே வந்து ஒரே நாள்ல காப்பி அடிச்சு ஓவர் டேக் பண்ணவா பாக்குற நீ? என் ஒய்ப்பு இருந்தாலும் உன்னை கோமணத்தோட விட்டேன். இல்ல ஏய் நீ வாங்க.
ம்.
ஆமா, நீ அவனை அடிக்கும் போது என்ன ஏன் சேர்த்து அடிச்ச?
உன்னை ஸ்ட்ரைட்டா அடிக்க முடியல, பாவமா வேற இருந்துச்சு. அதான் அவனை நொறுக்குற சாக்குல உன்னையும் சேர்த்து அடிச்சேன்.
அந்த பயம் இருக்கட்டா. ஆமா, என்ன பிளான்?